Hello friends, welcome back to my channel Sri Homes and Properties. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலோட அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து உங்களுக்கு காமிக்கும். அண்ட் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிற வீடு எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Tirupur district, Tirupur to Kangayam ரோடில் Natchipalayam அப்படின்ற மெயின் பஸ் ஸ்டாப்ல இருந்து ஒரு ஒன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் Thirukkumaran அப்படின்ற ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்கு. இந்த வீடு ரெண்டே கால் சென்ட்டில் கட்டியிருக்கிற ஒரு சூப்பரான two B H K வீடு. வடக்கு பார்த்த மாதிரி சைட்டு, அதனால் நமக்கு வடக்கு பார்த்த மாதிரியே வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷனுக்கு நீட்டாக பட்டி பார்த்து பெயிண்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சீலிங் லைட்ஸ்லாம் ரொம்பவே நீட்டாக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு Natchipalayam பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு ஒன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. வீட்டுக்குள்ளே என்ட்ராகிறதுக்கு நல்ல ஒரு பெரிய கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான போர்ட்டிகோ, பதினொன்றுக்கு பதிமூணு அப்படின்ற சைஸில் Car Parking portico. போர்ட்டிகோலே நமக்கு தொட்டி ப்ளஸ் போர் வந்து அவைலபிளாக இருக்குது. போர்ட்டிகோக்கு டைல்ஸ் ஒர்க்கும் ரொம்பவே நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட தளவாசல் வடக்கு பார்த்த மாதிரியே அமைச்சு கொடுத்து வீட்டோட மெயின் டோர் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஹெவியான உட்டன் டோராக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு உள்ளேயும் வெளியேயும் நீட்டாக பட்டி பார்த்து பெயிண்டிங் ஒர்க் ஒரு லைட் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. சீலிங் லைட்ஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஹால்லே நமக்கு ரெண்டு விண்டோஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க வென்டிலேஷனுக்காக. இந்த பெட்ரூம் டோரும் நல்ல ஒரு ஹெவியான உட்டன் டோராக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினொன்று அப்படின்ற சைஸில் அமைஞ்சிருக்கு. நீட்டாக பெயிண்டிங் ஒர்க் பண்ணி நமக்கு விண்டோஸும் வந்து பெட்ரூம்லேயும் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் செங்கல்லே நமக்கு கட்டியிருக்காங்க. இப்போ கிச்சன் பார்க்கலாம். கிச்சனோட சைஸ் பத்துக்கு ஆறுன்ற சைஸில் அமைஞ்சிருக்கு. கிச்சன் டாப் கிரானைட்டில் கொடுத்து சிங்க் எச்சஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃப்ரிட்ஜ் வைக்கிற ப்ரொவிஷன்லாம் பார்த்திங்கன்னா செப்பரேட்டாக பிரித்து கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான two B H K வீடு. இப்போ வந்து செகண்ட் பெட்ரூம் பார்க்கலாம். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினாறுன்ற சைஸில் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம். ரெண்டு பெட்ரூம் ஹால்னு எல்லா பக்கமே பத் பார்த்திங்கன்னா நமக்கு விண்டோஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது அட்டாச்டு பாத்ரூம் இருக்கிற பெட்ரூம். இந்த பாத்ரூம் பார்த்திங்கன்னா நமக்கு வெஸ்டர்ன் மாடலில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. எல்லா ஃபெசிலிட்டிஸும் வந்து இருக்கிற மாதிரி வெஸ்டர்ன் மாடலை வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஒரு அட்டாச்டு பாத்ரூம், ஒரு அவுட்டர் பாத்ரூம்னு இந்த வீடுக்கு ரெண்டு பாத்ரூம்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் செங்கல்லேயே வந்து இந்த வீடு கட்டியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த two B H K வீட்டில் பார்த்தீங்கன்னா போரோட கெப்பாசிட்டி நானூற்றி ஐம்பது அடி போட்டிருக்காங்க. தொட்டி நமக்கு ஆறாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டியில் Car Parking போர்ட்டிகோவும் நமக்கு அவைலபிளாக இருக்குது. ஸ்டேர் கேஸுக்கு பக்கத்தில் ஒரு அவுட்டர் பாத்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே சூப்பராக எல்லா பக்கமே பட்டி பார்த்து நீட்டாக பெயிண்டிங் ஒர்க்கும் பண்ணி இந்த வீடு ரொம்பவே சூப்பராக சேல்ஸுக்கு வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீட்டோட ஆஸ்கிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா thirty three lakhs negotiable. So இந்த வீடு நீங்கள் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலுக்கு இதே மாதிரியே எப்போவுமே சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. And Sri Homes and Properties சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you friends.